மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படிங்கிறார். நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்க பண்ணுங்க அப்படிங்கிறார். அதான் அவருடைய பிரதான கற்பனையே, கட்டளையே அதுதான். இயேசு என்ன சொன்னாரோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், அதை தான் செய்யணும், அதை தான் போதிக்கணும், அதை தான் கற்பிக்கணும். ஏன்னா இந்த வசனம் தான் ஆவியும் ஜீவனுமா இருக்குது. ஆவியும் ஜீவனும்னா இந்த வசனம் தான் நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துதான். அதை நிமித்தம் நமக்கு அவர் பரிசுத்த ஆவியாக நமக்குள்ள வர முடியும். அதே சமயத்தில் மரித்து போன ஆத்மாவை இந்த வசனம் தான் நம்மளை உயிர்ப்பிக்குது. அதான் பரிசுத்த ஆவினா என்ன அப்படின்னா, இந்த வசனத்தின்படி யாரெல்லாம் நிலைச்சிருக்கிறாங்களோ, அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்களுடைய ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுது. அதன் நிமித்தம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்றார். இந்த வார்த்தை தான் ஆவி, இந்த வசனம் தான் ஆவி. நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு பேசின, ஏன்னா அவரே வார்த்தை தான், இந்த வார்த்தை தான் மாம்சமாகுதுன்னு பார்க்குறோம். அப்போ இந்த வார்த்தையை நமக்குள்ள கொடுக்கறதுக்காக தான் அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஏன்னா பாவத்துக்கான விலையை கொடுத்தாதான் அந்த வார்த்தையை நமக்குள்ள கொண்டு வர முடியும். நம்மளை பரிசுத்தப்படுத்தினாதான், பாவ மன்னிப்பை கொடுத்து பரிசுத்தப்படுத்தினாதான் அவர் நமக்குள்ள வாசம் பண்ண முடியும். ஸோ இதற்காக தான் இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்டார். அப்போ இந்த அதிகாரத்தையும் வல்லமையும் நம்ம பெறணும் அப்படின்னா முதல்ல சீசர் ஆகணும். சீசர்னா யாரு? அவருடைய வசனத்தில் நிலைச்சிருக்கிறவங்க. அடுத்து இந்த வரங்களும் வல்லமையும் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணணும் ரொம்ப முக்கியம். அதாவது இயேசு சொன்னபடி ஊழியம் செய்யறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணணும். யோவான் 12:26 தெளிவாக சொல்லுது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால், அதாவது இயேசுவுக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற கடவன். அப்போ நம்ம இயேசுவை பின்பற்றணும். அப்போ இயேசு என்ன செஞ்சிருக்காருன்னா, எல்லா சகல பட்டணங்களை அவர் மாம்சத்தில் இருந்த நாள் முதற்கொண்டு சகல பட்டணங்களையும் சுற்றி நடந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிச்சார். அதாவது ராஜ்யத்தின் சுவிசேஷம் அப்படிங்கிறது இயேசு வாய் திறந்து பேசின உபதேசம், வார்த்தை, அது எல்லாமே பிதாவுடைய வார்த்தை அப்படிங்கிறாரு. நான் தானா பேசல, பிதா எனக்கு என்ன கற்பித்தாரோ அதை தான் சொல்றேன். அந்த வசனத்துல தான் உங்களுக்கு ஆவியும் ஜீவன் இருக்கு. அந்த வசனம் தான் உங்களுக்கு நியாயம் தீர்க்க போகுது. அந்த வசனம் தான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க போகுது. அதை நீங்க விசுவாசிங்க, அதுக்கு கீழ்ப்படிங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிச்சு உங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதியை அவர் குணப்படுத்தினார், பிசாசை துரத்தினார் அப்படின்னு பார்த்தோம், மரித்தோரை எழுப்பினார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதை தான் நம்மளும் இப்போ செய்யணும். அப்படி செய்தாதான் அது நம்ம இயேசுவுக்கு நம்ம சாட்சி கொடுக்க முடியும். அதுதான் உண்மையான ஊழியம். அதாவது இயேசு யாரு, அவரை வந்து நம்ம வந்து உள்ளத்துல பரிசுத்த ஆவியாக பெற்றுக்கொள்ளணும்னா என்ன வழி, பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம சுதந்திரிக்கணும்னா நம்ம அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது எல்லாமே அவருடைய வசனத்துல தான் இருக்குது, அவருடைய வார்த்தையில தான் இருக்குது. பழைய ஏற்பாடை பொறுத்தளவில் சத்தியம் இல்லை. அதனால தான் இயேசு Christ மூலமாய் கிருபையும் சத்தியமும் உண்டாச்சுன்னு பார்க்குறோம். அதாவது இயேசு Christ மூலமாய்னா அவர் வந்து பாவத்துக்கு விலை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த சத்தியம் என்ன அப்படிங்கிற அறிகிற ஞானமும் புத்தியும் அவருடைய வசனத்தின் மூலம் நமக்கு கிடைக்கிது. ரொம்ப முக்கியம். பழைய ஏற்பாடு மோசேங்கிற மனுஷன் மூலமாக கொடுக்கப்பட்டது, அது இயேசு Christ வரைக்கும் தான். அதனால தான் இயேசு Christ நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறாருன்னு பார்க்குறோம். ஸோ இந்த இயேசு Christ நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினார். எப்படி நிறைவேற்றினார்? அன்பினால் நிறைவேற்றினார். அன்புனா இயேசு, அன்புனா வார்த்தை. ஸோ இந்த வார்த்தை யாருக்குள்ளெல்லாம் வருதோ, அந்த வார்த்தைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்களுக்குள்ள தான் தேவ அன்பு வெளிப்படும். அதனால தான் அவர் சொல்றாரு, யூதர்களை பார்த்து சொல்றாரு, உங்களிடத்துல தேவ அன்பு இல்லை, அதனால நீங்கள் என்ன விசுவாசிக்கல அப்படிங்கிறார். ஆனால் இன்னொரு ஜனங்கள் இருப்பாங்க, அவங்க என்ன விசுவாசிப்பாங்க அப்படிங்கிறார். அப்போ இந்த வார்த்தையின் மூலம், இந்த இயேசுவை விசுவாசிப்பதன் மூலம் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகி இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படி